ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராக சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து ரகுராம்கிட்ட சொல்கிறாங்க, கதிர் சொன்னதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க பெரியப்பா அப்படிங்கும்போது அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, அவன் பேசுனதெல்லாம் நினச்சி நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, சொல்ல போனால் தனத்தோட கல்யாணத்தினால அந்த குடும்பமே ஒன்று சேரப்போகுது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, இல்லை பெரியப்பா எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கும்போது சொல்ல போனாக்கி இந்த பிரச்சனையே வந்து உங்கள் அம்மாவால் தான் வந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. உங்கள் அம்மாவால் ஆரம்பித்த பிரச்சனை இப்போ தனத்தோட கல்யாணத்தினால தான் அந்த பிரச்சனையே முடிய போகுது, அதனால நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம். சொல்ல போனாக்கி இந்த கல்யாணத்தினால ரெண்டு குடும்பமும் ஒன்று தான் சேரப்போகுது. புவனேஸ்வரியும் வந்து பழசு எல்லாத்தையும் மறந்துட்டா, அதனால அவள் வந்து எதுவும் பண்ண மாட்டா, நீ அவளை நினைச்சாலும் கவலைப்பட்டுட்டு இருக்காத, நீ போய் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ மாயா வந்து ஆனாலும் வந்து கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து இங்கே கல்யாண வேலையெல்லாம் வந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜோசியர் வரவும் அப்போ வந்து எல்லாருமே கேட்குறாங்க, என்ன ஜோசியர் வந்திருக்காருன்னு சொல்லி கேட்கும் போது உடனே இவங்க வந்து பார்த்தோம்னா பார் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ ஜோசியர் வந்திருக்காரு அப்படிங்கவும் அதனால இப்போ என்ன எதுக்காக பயப்படுது அப்படின்னு பத்மா சொல்லவும், என்ன நீங்க புரியாம பேசிட்டு இருக்கிறீங்க, சொல்ல போனாக்கி நம்ம சீனுவுக்கும் சாருவுக்கும் இந்த மாசம் கல்யாணம் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம பொய்யான ஒரு தகவலை தான் நம்ம பரப்பி வச்சிருக்கிறோம், இப்போ அதை மட்டும் பார்த்துட்டாருன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா எனக்கும் பயமா இருக்கு, சரி எதுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ வந்து ரகுராம் சொல்றாங்க, தனத்தோட தாலி வந்து கீழே விழுந்துச்சுல, அதுல வந்து ஜானகி வந்து ஏதோ அபசகுணமாவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறா, அதுக்காக தான் ஜோசியரை வர சொன்ன அப்படிங்கவும் நல்ல வேலையா இது நம்மளுக்கு இல்லை, இது வந்து தனத்துக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜோசியர் வந்து அவங்க எல்லாமே வந்து பாக்குறாங்க. அப்ப மாப்பிள்ளையோட ஜாதகத்தையும் கொண்டு வாங்க அப்படிங்கும்போது அப்ப மாப்பிள்ளையோட ஜாதகத்தை கொண்டு ஜானகி கொண்டு கொடுக்கவும் அவங்க ரெண்டு பேரும் ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தனம் வந்து மாயாட்ட சொல்றாங்க, நானும் கார்த்தி சாரும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்க போறோம், நான் நல்லா தானே வாழ போறேன், எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் பயத்தோட பயந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இங்க பாரு கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்கிறே அப்படின்னு மாயா சொல்லவும் அப்ப ரகுராம் கேட்குறாங்க, என்ன ஜோசியரே ரெண்டு ஜாதகத்தை பார்த்து நீங்க ஒண்ணுமே சொல்லாம இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோயிலுக்கு போய் நீங்க வந்து சாயந்தரமா விளக்கேத்த சொல்லுங்க உங்க பொண்ணு கையால, வேற ஒண்ணுமே இல்லை பரிகாரத்துக்கு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரகுராம் சந்தோஷப்படுதாங்க. நாங்க வந்து இது நடந்ததுலேருந்து கொஞ்சம் பயத்தோட இருந்துட்டு இருந்தோம், இப்போ நீங்க இதுக்கு பரிகாரம் சொன்னீங்களா, இதை நாங்க உடனே செய்திருந்தோம் அப்படிங்கவும் ஜோசியர் அங்கிருந்து கிளம்பிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து தனத்தையும் மாயாவும் அழைச்சிட்டு கோயிலுக்கு வராங்க. அப்ப தனத்து கையால விளக்கத்தை சொல்லும் போது அப்ப தனம் சொல்றாங்க, அம்மா எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லம்மா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, இதை செய்துதான் ஆகணும் அப்படிங்கவும் அவங்க விளக்கத்திருந்தாங்க. அந்த விளக்கு எடுத்துக்கொண்டு நீ அணையாம இந்த கோயில் பிரகாரத்தை சுத்திட்டு வா அப்படிங்கும்போது என்னம்மா சொல்ற, எனக்கு எரிச்சலா இருக்குமா அப்படிங்கிறாங்க. இங்க பாரு சாமி காரியம் அப்படிலாம் நீ பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. மாயா நீ துணைக்கு போ அப்படிங்கவும் மாயாவும் தனத்து கூட வராங்க. அப்போ கோயில் அவங்க ரெண்டு பேரும் சுத்திக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா கார்த்தி வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா கையில ஃபோன் இருக்குது. அப்போ ஃபோன் அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் அப்போ ஃபோன் அட்டன் பண்ணி மாயா பேசுறாங்க. நான் தனத்திட்ட தான் பேசணும், நீ தனத்திட்ட கூடு அப்படின்னு வந்து கார்த்தி சொல்லும் போது நாங்கள் உங்கள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம், கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுங்க அப்படிங்கும்போது இல்லை இல்லை நான் இப்பவுமே தனத்திட்ட பேசி ஆகணும் அப்படின்னு கார்த்தி சொல்லவும் அப்போ தனமும் சொல்றாங்க, நீ கொண்டா நான் பேசுறேன் அப்படிங்கும்போது கையில விளக்கு வச்சுட்டு நீ எப்படி பேசுவ, நீ கொஞ்ச நேரம் கழிச்சு பேசு அப்படின்னு மாயா சொல்லும் போது ஒரு கையில நான் விளக்கு வச்சுட்டு ஒரு கையில நான் ஃபோனில் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கவும் மாயா எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் தனம் கேட்குற மாதிரி இல்லை. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து கோயிலில் ஒரு இடத்துல நின்று இருக்கும் போது அங்கே ஜோசியர் வராங்க. அப்போ ஜோசியர் வந்து ஜானகிட்ட சொல்றாங்க, அம்மா உங்களை பார்க்கறதுக்காக தான் நான் கோயிலுக்கே வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஜோசியரே சொல்றீங்க அப்படிங்கும்போது, நீங்க தானே பரிகாரம் பண்ண சொன்னீங்க, அதனால தான் நான் பொண்ணை அழைச்சிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. சொல்ல போனாக்கி இந்த பரிகாரமே நான் பொய்யான பரிகாரமா, உங்ககிட்ட உண்மையை சொல்றதுக்காக தான் நான் கோயிலுக்கே வர சொன்னேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து ஜானகி பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பார்த்தோம்னா தனம் வந்து ஃபோன் பேசிட்டே வராங்க. அப்ப அந்த விளக்கு வந்து கீழே போட்டுருவோம், விளக்கு வந்து கீழே விழுந்து உடஞ்சிருது. இதை பார்த்ததுமே வந்து தனம் அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தி நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு போனை வச்சிடவும் மாயா வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன் தானே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, பாரு விளக்கு கீழே விழுந்து உடஞ்சு போச்சு, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது இதெல்லாம் பார்த்து பயந்துட்டு இருக்காத, நீ வேற விளக்கு எடுத்துட்டு வா அம்மாவுக்கு தெரியாம அப்படிங்கவும் மாயாவும் வந்து தனத்தை திட்டிக்கிட்டு விளக்கு எடுக்கிறதுக்காக வராங்க. எங்க பார்த்தோம்னா ஜோசியர் வந்து ஜானகிட்ட சொல்றாங்க, அந்த கல்யாணம் நடந்தாக்கி ஒரு உயிர் போயிருமா அப்படிங்கிறாங்க. இதை மாயாவும் கேட்டிருந்தாங்க. ஜானகி கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஜோசியரே சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமாம்மா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, ஆனா கண்டிப்பா அந்த கல்யாணம் நடக்க தான் செய்யும், அதுல நிறைய பிரச்சனைகள் வரும், இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்க குடும்பமே வந்து பிரிஞ்சு போயிரும், அது மட்டும் இல்லாம ஒரு உயிரும் போயிரும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க.